ankylosing spandylitis சொல்லுவாங்க. எண்டில் ஏதோன்னா மெயினாக ankylosing spandylitis தான். கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், முதுகெலும்பு தேய்மானம். இந்த 12 T1 T21 20 20 வரைக்கும் இருக்கிறது வளைஞ்சு போயிடும். அவரால் நிமிர்ந்து நிற்க முடியாது, குமிஞ்சுனா நிற்பார். இது காரணம் முக்கியமான விஷயம் புகைப்பழக்கம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. புகைப்பழக்கம், ஹோட்டல் கடையில் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு கேஸ் வந்துருச்சு, அன்றைக்கெல்லாம் கறி அடுப்பு தான். அதே போல் ரோட்டில் தார் ஊற்றி வேலை செய்கிறவங்க, தூசு தூப்பில் வேலை செய்யக்கூடியவங்க, அவங்களுக்குலாம் வரக்கூடிய வாய்ப்பு. இந்த கழுத்தில் பிரச்சனை இல்லை, இடுப்பில் பிரச்சனை இல்லை, முதுகுல மட்டும் பிரச்சனை, முதுகு தொண்டு கூட கோணல். இதுக்கு எக்காரணம் கொண்டு சுளுக்கெடுக்கவோ பிடிப்பெடுக்கவோ கூடாது. இது பழக்க வழக்கத்தை மாற்றினா சரியாக போயிடும். கொஞ்சம் நீச்சல் அடிக்கணும், டெய்லி 2 முட்டை சாப்பிடணும், சாப்பாடுல நெய் சேர்த்திக்கணும். புகை, ஆன்ஸ், பீடி, சிகரெட்டு, குட்கா, மணிச்சான் இது மாதிரி சாப்பிடக்கூடாது. திரும்பி இல்லைங்க ஐயானால நிமிர்ந்து நிற்க முடியாது. ரொம்ப நாளாக புகைப்பழக்கத்தில் இருக்கிறனால அவருக்கு விளக்கத்தை சொல்லி நோயின் அறிகுறிகள், விளக்கம், குணத்தை பற்றி சொல்லியிருக்கோம். நம்ம வைத்தியசாலையில் நாங்கள் தலைமுறை வைத்தியம் பண்ணுறோம். ஓரளவு கணிக்க தெரிகிறதுனால நான் வைத்தியம் பண்ணுறோம். இவருக்கு எந்த விதமான பிடிப்போ அமுத்தியோ நெட்டையோ எடுக்கக்கூடாது, சுளுக்கு எடுக்கக்கூடாது. எடுத்தால் நெஞ்சு கூட்டு எலும்பு உடஞ்சி போயிரும்னா எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாவே எலும்புகள் அவருக்கு தெரியாதுங்கிறதா உண்மை. எலும்பு தெரிஞ்சுதுங்களா?
இல்லைன்ட்டாங்க டாக்டர்.
ஆமாம். நீங்கள் புகைப்பழக்கத்தை விட்டு விட்டு வந்துருங்க, சரியாக போயிடும். நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலையில் எல்லா விதமான இதுக்கும் ஓரளவு கணிச்சு சொல்கிற வைத்தியம். காலை 5 மணி 12 மணி, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம். நன்றி, வணக்கம். ஐயா துணியை போடுங்க.